வணக்கம் and welcome to Pebbles Tamil channel viewers. நம்மளுடைய பெபிள்ஸ் தமிழ் சேனல்ல இதற்கு முந்தைய வீடியோவாக சப்த கன்னிகள் என்பவர்கள் யார், அவர்களுக்கான வரலாறு என்ன அப்படிங்கிறதெல்லாம் நாம தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ அதை பார்க்காதவங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோவோட லிங்க் இருக்கு, மறக்காம அதை கிளிக் பண்ணி பாருங்க. அந்த வீடியோவினுடைய தொடர்ச்சியாக நாம இப்போ பார்க்க இருப்பது என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, சப்த கன்னிகளான அந்த 7 பேரை பற்றிய தனித்தனியாக அவர்களுடைய சிறப்பு என்ன, வழிபாடு என்ன, அதனால் ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன, அவர்களுக்கான திருக்கோவில் எங்கெல்லாம் இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோல நாம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சப்த கன்னிகள், சப்த மாதாக்கள், யோக நாயகியர், பெண் தெய்வங்கள், குலம் காக்க வந்த குல தெய்வங்கள், சக்தியின் மறு வடிவங்கள் என பல பெயர்களால் அழைக்கப்படுகின்ற இந்த சப்த கன்னியர்கள் யார் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, பிராமி, மகேஸ்வரி, வைஷ்ணவி, கௌமாரி, இந்திராணி, வராகி, சாமுண்டி. இந்த 7 பெண் தெய்வங்களும் தான் சப்த கன்னியர் என்று அழைக்கப்படுகின்றார்கள். இந்த சப்த கன்னியர்கள் ஒவ்வொருவரை பற்றியும் தனித்தனியாக நாம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே நம்முடைய பிறப்பு அப்படிங்கிறது நம்மளுடைய கர்ம வினைகளுக்கு ஏற்ப அமையும் அப்படின்னு இந்து மத சாஸ்திரத்தின்படி சொல்லப்படுது. அதன்படி பார்த்தோம் அப்படின்னாக்கா, நாம பூ உலகில் பிறந்த பிறகு நம்மளுடைய கர்ம வினைகளுக்கு ஏற்ப இன்ப துன்பங்களை தருவது இந்த நவகிரகங்கள் தான். அதே மாதிரி நமக்கு வருகின்ற துன்பங்களை சூட்சும சக்திகளாக இருந்து நம்மை அதிலிருந்து மீட்டு எடுப்பதும் இந்த சப்த கன்னியர்கள் தான் அப்படின்னு சொல்லப்படுவது உண்டு. இந்த சப்த கன்னியர்கள் 7 பேருமே பார்வதி தேவியினுடைய அம்சமாக கருதப்படுகின்றார்கள். உலகத்துல நாகினி, மோகினி, யக்ஷி போன்ற எண்ணற்ற தேவதைகள் இருக்கிறாங்க. இந்த தேவதைகளுக்கெல்லாம் அதி தேவதைகளாக விளங்குவது இந்த சப்த கன்னிகள். இந்த அத்தனை தேவதைகளும் இந்த சப்த கன்னியர்களுக்கு கட்டுப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லப்படுது உண்டு.
மகா மேருல அன்னை லலிதாம்பிகாவிற்கு 8 திக்கிலிருந்தும் காவல் தெய்வங்களாக இந்த சப்த கன்னியர்கள் விளங்கி வருகின்றனர். சப்த கன்னியர்களை பற்றி புராணங்களின்படி ஒரு சிலரது கூற்று அப்படின்னு பார்த்தோம்னாக்கா 7 கன்னி பெண்கள் தான் சப்த கன்னிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் ஒரு சிலரோட கூற்று அப்படின்னு பார்த்தோம்னாக்கா 8 பெண்கள் தான் இந்த கன்னி பெண்கள் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா அதுக்கு வந்து நிறைய மேற்கோள்கள்லாம் அவங்க வந்து குறிப்பிடுறாங்க புராணத்திலேருந்து. ஆரம்ப காலங்களில் நம்மளுடைய இந்த கிராமப்புற வழிபாடு அப்படிங்கிறது இந்த பெண் தெய்வங்களுக்குரிய வழிபாடாக தான் அமைந்திருந்தது. தேவி பாகவதத்தின்படி பார்த்தோம் அப்படின்னாக்கா அன்னை பராசக்தி தனது அங்க அவயங்களிலிருந்து இந்த சப்த கன்னிகளை உருவாக்கினார் அப்படின்னு சொல்லப்படுது. பராசக்தியினால் உண்டாக்கப்பட்ட இந்த 8 பெண்களும் மேலும் தன்னகத்தே ஒவ்வொருவரும் 8 8 பெண்களை உண்டு பண்றாங்க. ஆக மொத்தம் 64 கன்னிகள். இந்த 64 கன்னிகளை தான் யோகினிகள் அப்படின்னு சொல்லப்படுவது உண்டு. இந்த 64 பேரும் தான் ஆயக்கலை 64க்கும் அதிதேவதைகளாக விளங்கி வர்றாங்க. இந்த அஷ்ட மாத்திருக்காக்கள் தான் அஷ்டாங்க பைரவருக்கான சக்திகளாகவும் திகழ்கின்றனர். தேவி மகாத்மியத்தின்படி இந்த 64 யோகினிகளும் அன்னை பராசக்தியினுடைய பரிவார தேவதைகளாக அமைந்திருக்கின்றனர். இந்த 64 யோகினிகளை பற்றிய அவர்களுடைய வழிபாடு என்ன அப்படிங்கிறதெல்லாம் பற்றி நாம மற்றொரு வீடியோல தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சப்த கன்னிகள், அஷ்ட மாத்திருக்காக்கள் அப்படின்னு பல பெயர்களில் அழைக்கப்பட்டாலும் இப்போ நாம சென்ற வீடியோவினுடைய தொடர்ச்சியாக இந்த சப்த கன்னிகளை பற்றி தனித்தனியாக அவர்களுக்கான வழிபாட்டு முறைகள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் பத்தி தெரிஞ்சுக்கலாம். சப்த கன்னிகள்ல முதலாவதாக நாம் அறிந்து கொள்ள இருப்பது பிராமி. சிவபெருமானுடைய அந்தகாசுரன் வதத்தின் போது சிவபெருமானுக்கு உதவி புரிவதற்காக பிரம்மன் தனது அம்சமாக தோற்றுவித்த சக்தியின் வடிவம்தான் பிராமி. மற்றொரு விதமாக சும்ப நிசும்ப வதத்தின் போது பார்வதி தேவியின் தோளிலிருந்து தோன்றிய சக்தியின் வடிவம்தான் இந்த பிராமி அப்படின்னு சொல்லப்படுவது உண்டு. பிரம்மதேவனின் அம்சமாக சக்தியின் வடிவமாக சரஸ்வதி தேவியினுடைய மறுரூபமாக அவதரித்த இந்த பிராமி தேவியை சரஸ்வதியின் அம்சமாக வணங்கப்படுவது உண்டு. பொதுவாகவே கோவில்கள்ல இந்த சப்த கன்னிகளுக்கான சிலா ரூப வடிவங்கள் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா ஒரே சன்னதியில ஒரே நேர்கோட்டுல இந்த 7 பேருக்குமான சிலா ரூபங்கள் அமைக்கப்பட்டிருக்கும். பெரும்பாலான கோவில்கள்ல அமர்ந்த நிலையில, அதாவது சுகாசனம் அல்லது உட்குடி ஆசனத்துல தான் இந்த சிலைகள் வந்து அமைத்திருப்பாங்க. பெரும்பாலான கோவில்களில் அமர்ந்த நிலையில தான் நாம தரிசனம் செய்ய முடியும். ஒரு சில கோவில்களில் தான் இந்த சப்த கன்னிகளை நாம நின்ற நிலையில தரிசனம் செய்ய முடியும்.
அடுத்ததா அமர்ந்த நிலையில இருக்கக்கூடிய இந்த சிலா ரூபங்கள்ல கரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா ஒரு சில கோவில்கள்ல 2 கரங்கள் தான் இருக்கும், ஒரு சில கோவில்கள்ல 4 கரங்களோட அமைத்திருப்பாங்க. அப்படி 2 கரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா அந்த 2 கரங்களும் அபய வரத முத்திரையில அமைக்கப்பட்டிருக்கும். 4 கரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா முதல் 2 கரங்களும் அபய வரத முத்திரையிலையும் அடுத்த 2 கரங்கள் தங்களுக்குரிய ஆயுதங்களாகவும் தான் இந்த சிலா ரூபங்களை வந்து அமைத்திருப்பாங்க. பொதுவான இந்த சப்த கன்னிகளுக்கான திருவுருவ அமைப்புல பிராமியினுடைய ரூப லட்சணம் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா கோவில்கள்ல அமர்ந்த நிலையில, அதாவது சுகாசனத்திலேயோ அல்லது ஒரு காலை தொங்கவிட்டு மறுகாலை மடித்த உட்குடி ஆசனத்திலேயோ அமைத்திருப்பாங்க. பிராமிக்குரிய இரு கரங்களா அமைக்கப்பட்டிருந்தா அந்த இரு கரங்களும் அபய வரத முத்திரையாகவும், 4 கரங்களாக அமைய பெற்றிருந்தால் பின் இரு கரங்கள்ல ஒரு கரத்துல கெண்டியும் மற்றொரு கரத்துல ஸ்படிக மாலையும் அமைய பெற்றிருக்கும். அன்ன வாகனத்துல அன்ன கொடியுடன் அமர்ந்த நிலையில ஒரு திருமுகத்தோட வெண்ணிற ஆடை அணிந்து ஸ்படிக மாலைகளை ஆபரணமாக அணிந்து காட்சியளிக்கின்றாள் பிராமி தேவி. பிரம்மதேவனுடைய அம்சமாக கருதப்படுவதால் படைப்பாற்றலின் அதிதேவதையாகவும், சரஸ்வதி தேவியினுடைய அம்சமாக திகழ்வதால் ஆயக்கலை 64ற்கும் அதிதேவதையாகவும் விளங்கி வருகின்றாள். நாம அந்த கலைகளில் சிறந்து விளங்குவதற்கு இந்த பிராமியினுடைய வழிபாடு ஒரு சிறந்த வழிபாடாக அமையப்பட்டதாக இருக்கின்றது. சப்த கன்னியர்களுக்கான வழிபாட்டு முறைகள் அப்படிங்கிறது ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு குலத்திற்கும் மாறுபட்டதாக அமைந்திருக்கின்றது. பொதுவான சப்த கன்னியர்களுக்கான வழிபாடு அப்படின்னு பார்த்தோம்னாக்கா சிவ ஆலயங்கள்ல தட்சிணாமூர்த்தி சந்நிதிக்கு எதிர்ப்புறத்துல இந்த சப்த கன்னியர்களின் சந்நிதி அமைந்திருக்கும். அங்கேயும் நாம வந்து வழிபாடு பண்ணலாம். அப்படி இல்லைனாக்கா அம்மன் திருக்கோவிலுங்கள்ல அங்கே பரிவார தேவதையா இந்த சப்த கன்னிகளுக்கான சந்நிதிகள் அமைய பெற்றிருக்கும். தனி கோவில்களாக சப்த கன்னிகளுக்குமான கோவிலும் அமைய பெற்றிருக்கும். இங்கேயும் நாம வந்து பிரார்த்தனைகள் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீர்நிலைகள்ல இல்லை பொதுவான நம்ம வந்து வணங்கக்கூடிய இந்த கோவில்லலாம் பார்த்தோம்னாக்கா செங்கற்கல்லை கொண்டு சப்த கன்னிகள் சந்நிதிகள் அமைத்திருப்பாங்க. அங்கேயும் நாம் வழிபாடுகளை நடத்தலாம். பெண்கள் அதிகமாக மஞ்சள் கயிறு கொண்டு சப்தகன்னிகளை வணங்குவாங்க. பொதுவான வழிபாடு அப்படின்னு பார்த்தோம்னாக்கா அந்த சப்தகன்னிகள் 7 பேருக்கும் தனித்தனியாக இளநீர் படைத்து நம்மளுடைய பிரார்த்தனையை வேண்டிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. சப்த கன்னிகளின் வழிபாட்டுல பிராமிக்குரிய வழிபாடு அப்படின்னு பார்த்தோம்னாக்கா மந்திரம், யந்திரம், தந்திரம் இந்த 3 வகைகள் வந்து சொல்லுவாங்க. இதுல மந்திரம் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா பிராமியினுடைய இந்த காயத்ரி மந்திரத்தை ஒவ்வொரு நாளும் 108 முறை ஜெபிக்கிறதுனால நாம இந்த பிராமியிலேருந்து நம்ம நிறைய நமக்கான பலன்களை எதிர்பார்க்க முடியும். அதுபோல யந்திரம் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா மகா மேருவை பிரதிஷ்டை செய்து நமது வீடுகளில் அதில் வழிபாட்டின் மூலியமாகவும் நம்ம பிராமியை வழிபடலாம். அடுத்து இந்த தந்திரத்தின் முறையில் பார்த்தோம் அப்படின்னாக்கா நம்மளோட வீடுகளில் பூஜை அறையில் அம்பாள் திருவுருவ படத்துக்கு முன்னாடி ஒரு தாம்பலத்தில் மஞ்சள் நீர் எடுத்து ஒரு 2 அகல் விளக்கு ஏற்றி அதில் வழிபட்டோம். அதாவது பிராமியினுடைய காயத்ரி மந்திரத்தை உச்சரித்து வழிபாடு நடத்தினோம் அப்படின்னாக்கா நமக்கு இருக்கின்ற இந்த அஞ்ஞானம் என்கின்றதை நீக்கி நமக்கான ஞானத்தை தருபவள் இந்த பிராமி தேவி. அதோடு மட்டுமல்லாமல் ஆயக்கலை 64ற்கும் அதிதேவதையாக விளங்குபவள் இந்த பிராமி. அதனால நம்ம வந்து இந்த கலைகளில் சிறந்து விளங்குவதற்கும் ஒரு நல்ல வாய்ப்பாக, ஒரு நல்ல வழிபாடாக அமைந்திருக்கிறது. பிள்ளைகளுக்கு கல்விக்கு அதிபதியாக இருக்கிறதுனால அவர்கள் கல்வியில சிறந்து விளங்குவதற்கும் ஒரு சிறந்த வழிபாடாக இந்த பிராமி தேவியினுடைய வழிபாடு அமைய பெற்றிருக்கின்றது. அடுத்ததாக இந்த பிராமிக்கான திருக்கோவில் வழிபாடு, திருக்கோவில் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னாக்கா சப்த கன்னியர்கள் எழுவரும் தனித்தனியாக ஒவ்வொரு சிவ ஆலயங்களுக்கு சென்று சிவ தரிசனம் பெற்றிருக்கின்றனர். அந்த வகையில பிராமி தேவி தரிசனம் செய்த சிவஸ்தலம் எங்கு அமைந்திருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா தமிழ்நாட்டுல நாகப்பட்டினம் மாவட்டத்துல திரு இந்தலூர் என்கின்ற ஊர்ல அமையப்பெற்றிருக்கின்ற ஸ்ரீ ஒப்பில்லா நாயகி உடனுரை அருள்மிகு தான் தோன்றீஸ்வரர் திருக்கோவில்ல அமையப்பெற்ற சிவபெருமானை பிராமி தேவி வழிபட்டு சிவ தரிசனம் பெற்றிருக்கின்றார் அப்படின்ற ஒரு தகவலையும் நம்மால் அறிய முடிகின்றது. நம்மிடம் இருக்கின்ற அஞ்ஞானம் என்கின்ற இருளினை போக்கி ஞானம் என்கின்ற அறிவு சுடரை நமக்கு அருளுகின்ற பிராமி தேவி வழிபட்ட இந்த அருள்மிகு தான் தோன்றீஸ்வரரை நாமும் வழிபட்டு வாழ்வில் கலைகளில் சிறந்து சிவ தரிசனம் பெற்றிட முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. நாம இதுவரைக்கும் இந்த பதிவுல சப்த கன்னியர்களில் ஒருவரான பிராமி தேவியினுடைய தோற்றம், வழிபாடு இவற்றையெல்லாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோவினுடைய தொடர்ச்சியாக அடுத்த எபிசோடுல மற்றொரு சப்த கன்னியர்களை பற்றி நாம தெரிந்து கொள்ளலாம்.